குடமிளகாவையும் உள்ளே வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தரமான சம்பவமாக இருக்கும் இன்றைக்கி. அப்படியே மலை சாரல் மாதிரி அப்படியே தூவிடும். இந்த மீனோட கண்ணை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அந்த உங்க உள்ளே இறங்க ஆரம்பிச்சிட்டு அந்த மண்ணில் வச்சு தான் சமையல் நடக்கு இன்னைக்கு. ஆமா, கிளிஞ்சா மீனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கிளிஞ்சா மீனை வச்சு சைனாலலாம் செஞ்சு சாப்பிடலாம் தெரியுமா? அதே மாதிரி சாஸ் எல்லாம் ஊற்றி ஜம்முன்னு செஞ்சு சாப்பிட போகிறோம். கடற்கரையில் வச்சு நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஸ்டைலில் சைனா ஸ்டைலில் செய்ய போகிறோம். மீனோட ரெக்கையெல்லாம் வெட்டி எடுத்துருவோம். ரொம்ப கஷ்டம், ஏன்னு கேளுங்களேன், வழுக்கிட்டே போகும். கடற்கரையில் வச்சு வெட்டுறதுனால நாங்கள் மண்ணை தடவி தடவி வெட்டிடுவோம். பாருங்க, பிடிக்கவே முடியல, வழுக்குது. அவ்வளோதான். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. குடலை மட்டும் எடுக்கணும், குடலையும் தலையும் மட்டும் எடுத்துட வேண்டியதான். மீனை பார்க்க செதிலே இல்லாத மாதிரி இருக்கா, முழு முழுன்னு இருக்கு பாருங்க. ஆனால் செதில் இருக்கும், கண்டிப்பாக செதில் எடுத்துடணும். அழகாக செதில் வருது பாருங்க. பார்த்தீங்களா, வயிறோடு சேர்ந்து தலையும் சேர்த்து வெட்டி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இந்த மீன் மண்டை எல்லாமே மீனுக்கே இறையா போட்டுருவோம், நமக்கு அது தேவையில்லை. மீனை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துருவோம். நம்ம மண்ணை வச்சு வெட்டினோம் பார்த்தீங்களா, மண்ணை வச்சு பிடிச்சி, அதனால் மண்ணாக இருக்கும், நல்லா அலசி எடுத்துடணும். வெங்காயத்தை நல்லா பொடிசு பொடிசாக வெட்டி எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் தொலியை உரிக்கிறதுக்கு இப்படி வெட்டிட்டு உரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இருக்கும். வேலை முடிஞ்சுச்சு.
கேப்சிகத்தை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துரும். உள்ளே உள்ள சதையை வெளியே எடுத்துரும். சதை நமக்கு தேவைப்படாது. அவ்வளோதான். காஞ்ச மிளகாவை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துரும். அடுத்து எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி வச்சுக்கிடுவோம். இந்த டிஷ்ஷுலேயே ரொம்ப முக்கியமான இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் தான். ஸ்ப்ரிங் ஆனியனை அப்படி வெட்டி எடுத்துருவோம் நச்சுன்னு. மீனை நம்மளோட மசாலாவை போட்டு தடவி எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம மசாலா வேறு ஒன்றும் இல்லை, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, லெமனு, எலுமிச்சை, அவ்வளோதான். மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம் மீனுக்கு. இது நம்ம ஸ்டைலையும் சைனா ஸ்டைலையும் சேர்த்து கலந்து செய்ய போகிறோம். அடுத்து உப்பு போட்டுருவோம், மிளகுத்தூள் போட்டுருவோம், எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஊற்றிடுவோம். நல்லா பிணைஞ்சு எடுத்து வச்சுருவோம், நல்லா ஊறட்டும். இதுலேயே சோள மாவு சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். நல்லா ஊறட்டும். தண்ணிக்குள்ளே வச்சு சமைக்க போகிறோம். எப்போவுமே கரையில் தான் வச்சு சமைச்சிட்ருக்கோம், இப்போ தண்ணிக்குள்ளே வச்சு சமைச்சிருவோம். பாருங்க, கடல் நடுவுசில் வச்சு சமைக்கும். எப்படி அடுப்பை பற்ற வச்சாச்சு, அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்ம கடலுக்குள்ளே வச்சு சமைக்கும் பார்த்தீங்களா, அதனால் மண்ணுக்கு வந்து இறங்கிட்டே இருக்கும். ஓடுதான். பாத்திரம் சூடாயிட்டு எண்ணெயை ஊற்றிடுவோம். இறங்குது இறங்குது. எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெயை பார்த்தீங்களா எவ்வளோ சீக்கிரம் ஹீட் ஆகிட்டுன்னு. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நம்ம மசாலா போட்டு தடவி வச்சு அந்த மீனை பொரிச்சிருவோம்.
கடல் பக்கத்தில், அதுவும் கடல் நடுவுல உட்காந்து சமைக்க பாருங்க. கடல் மேலே ஒரு சின்ன திண்டு மாதிரி இருக்குது, கொஞ்சம் மண் இருந்துச்சு. அந்த உங்க பாருங்க, உள்ளே இறங்க ஆரம்பிச்சிட்டு அந்த மண்ணில் வச்சு தான் சமையல் நடக்கு இன்னைக்கு. அடுப்பு வேறு நவுண்டுக்கிட்டே தான் இருக்கும். பாருங்க, மீன் வெந்துட்டு ஒரு சைடு வெந்துட்டு திருப்பி போட்டுருவோம். டக்குன்னு வெந்துடும் அந்த மீன். அதுக்குள்ளே அடுப்பு கவுந்துரும் போலயே. ஆஹா, ஜம்முன்னு வந்துட்டான். வாசம் இதே சூப்பராக இருக்கே. அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் வெந்தால் போதும். அடுப்பு தான் தண்ணிக்குள்ளே போயிட்டே இருக்கு. ஏய், மீனை பாருங்க, நல்லா வெந்துட்டான். இங்க பாருங்க, தண்ணி இழுத்துட்டு போகுது. அடுப்பை விடக்கூடாது இன்னைக்கு. அவ்வளோதான், மீன் வெந்துட்டு. அவ்வளோதான், மீன் வந்துட்டு எடுத்துருவோம். ஏ அடுப்பு சரியாத பாருங்க, சம்முன்னு வந்துட்டான். இந்த இடத்த பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தண்ணிங்க பாருங்க, அடுப்பே முங்குற கண்டிஷனில் இருக்குது. முங்கிட்டு அதில் வச்சு சமையல் நடந்துட்டு இருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏய் தண்ணி நில்லு கொஞ்ச நேரம். அவ்வளோதான், முடிய போகுது. சாஸை ஊற்றுறோம், கிண்டுறோம், அவ்வளோதான். மீன் பொரிச்சு எடுத்தோம்ல, அதே எண்ணெயில் வெங்காயத்தை பொரிச்சு எடுத்துருவோம். லைட்டாக வெங்காயம் வெந்தால் போதும். அடுத்து அப்படியே கேப்சிகத்தை போட்டுருவோம், குடமிளகாவை. அப்படியே காஞ்ச மிளகாவை போட்டுருவோம். ஏய் தண்ணி அப்படியே இழுக்கானே.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
A few moments later.
கடலுக்குள்ளே வச்சு ஃபுல்லாக சமைச்சலான்னு பார்த்தேன். ஃபுல்லாக தண்ணி ஏற ஆரம்பிச்சிட்டு, வெளில ஏற ஆரம்பிச்சிட்டு, அதனால் வெளியே வந்துட்டேன். அடுப்பு உள்ளே பதிய ஆரம்பிச்சிட்டு. அவ்வளோதான், சாஸெல்லாம் ஊற்றிடுவோம். சோயா சாஸ் ஊற்றிடுவோம் லைட்டாக, கொஞ்சம் ஊற்றினா போதும். தக்காளி சாஸ் ஊற்றிக்கிடுவோம், தக்காளி சாஸு.
நம்ம தக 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 தகன்னு கொதிக்க பாருங்க. ஆஹா, சாஸ் நல்லா வெந்துட்டு, சாஸ் நல்லா வெந்து வரதுல ஒரு வாசம் கிடைக்கும். இது வந்து ரெட் சில்லி சாஸு, சிவப்பு மிளகாய் சாஸ் ஊற்றிரும். உரப்பு வேணும்ல. பாருங்க, ஜம்முன்னு ரெடி ஆகிட்டான். எப்படி இருக்கு பாருங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக வேக வச்சுருவோம். அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம், அதெல்லாம் வேகட்டும். லைட்டாக ஊற்றினா போதும். தண்ணி நல்லா வேகட்டும். சாஸு எல்லாம் ஜம்முன்னு வேகந்து வருவாங்க பாருங்க. ஏடி இருக்கான் பாருங்க. அவ்வளோதான். அப்படியே ஒவ்வொரு மீனாக உள்ளே போட்டுருவோம். பொரிச்சு வச்ச மீன். மீன் நல்லா சாஸில் மெல்ட் ஆகிட்டுங்க பாருங்க. அப்படியே சாஸில் எப்படிங்க பாருங்க, ஜம்முன்னு இருக்கு பாருங்க. பார்க்கவே அப்படி இருக்குது. அப்படியே ஸ்ப்ரிங் ஆனியனை சேர்த்துருவோம். அப்படியே மலை சாரல் மாதிரி அப்படியே தூவிடும். அவ்வளோதான். சைனீஸ் ஸ்டைலில் அப்படியே கிளிஞ்சா மீனை ஜம்முன்னு பொரிச்சாச்சு. பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. சாப்பிட்ருவோம், தரமாக இருக்கும். பார்த்தீங்களா? ஆஹா, பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க. சைனீஸ் ஸ்டைலில் கிளிஞ்சா மீன் நல்லா சூடாக இருக்குது. சைனீஸ் ஸ்டைலில் சாஸெல்லாம் ஊற்றி சம்முன்னு கிளிஞ்சா மீனை அப்படியே பொரித்து எடுத்திருக்கேன். சரியான சூடாக இருக்குது. அப்படியே பார்க்கவே அப்படியே எச்சு ஊறுதே. ஆஹா, சூடு பாருங்க, சதையை பாருங்க, எச்சு ஊறுது. அப்படியே இந்த மசாலாவில் அப்படியே டிப் பண்ணிடுவோம் பாருங்க. ஆஹா, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, சரியான டேஸ்ட்டு. இங்கே பாருங்க, மீன் அடி முழுசாக கடிச்சு சாப்பிடுவோம். அந்த சாஸ்லாம் மேலே இருக்கா, வேற லெவல் டேஸ்ட்டு. மீனுக்கும் சாஸுக்கும் தரமாக இருக்குது.
சரியான டேஸ்ட்டுங்க. நம்ம நல்லா மீனை மஞ்சப்பொடி, உப்பு, மிளகுலாம் போட்டு எலுமிச்சம்பழத்தில் ஊற வச்சு பொரிச்சோம் பார்த்தீங்களா, அதோட ஃப்ளேவரும் இருக்குது, அந்த சாஸோட ஃப்ளேவரும் இருக்குது, அந்த குடமிளகாவோட ஃப்ளேவரு, வெங்காயம் ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து பட்டையை கிளப்பிட்டு இன்றைக்கி டேஸ்ட்டு. இதே மாதிரி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சட்டி மீன் நானே சாப்பிட்டு முடிச்சிடுவேன். குடமிளகாவையும் உள்ளே வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தரமான சம்பவமாக இருக்கும் இன்றைக்கி. வேறு லெவல் டேஸ்ட்டு தான். ஆஹா, கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். செஞ்சு இப்போ சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. கடற்கரையில் வச்சு இதேமாதிரி சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள், என் கூட வந்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.